Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம் ரேஷன் ஷாப் வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கு. அதனோட salary slip டீட்டெயில்ஸ் தான் ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருக்கும் இல்லையா, எவ்வளோ சேல்ரி, அது கூட வந்து படிகள்லாம் எவ்வளோ கொடுப்பாங்க, அப்படி என்ன ஏதுன்ட்டு. அதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம். அதாவது ரேஷன் ஷாப் ஜாபு வரப்போகுது, அதற்கான இன்டர்வியூவில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க அப்படின்ட்டு. அதாவது உங்களோட டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் கேட்பாங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, முக்கியமாக அது ஃபோட்டோ வச்சு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பிஎஸ்டிஎம், அதாவது தமிழ் வழியில் இல்லை படித்தவங்க, ஓகேவா, அவங்களுக்குன்னு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து இருக்குது. நீங்கள் தமிழ் வழியில் கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையோ படிச்சிருந்தீங்கன்னா என் என்கிட்ட சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேன். இன்டர்வியூவில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், ஓகேவா. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி, எக்ஸ் சர்வீஸ் மேனு, அதுக்கப்புறம் டெஸ்டியூட் விடோ, இந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த கேட்டகரியில் சேர்ந்தவங்க நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போகலாம் உங்களோட சர்டிஃபிகேட்டும். அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஆல் டிக்கெட்டில் என்ன டேட்டு டைம் சொல்லியிருக்காங்களோ அதன்படி கரெக்டாக போகணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்கள்கிட்ட முக்கியமாக ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா பழசு அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து அப்டேட் பண்ணது தான், ஓகேவா. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஊ அடுத்த ஊதிய உயர்வு நாள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள், ஓகேவா. இப்போ அப்டேட் பண்ணது தான். ஃபஸ்ட்டு வந்து பேசிக் சேல்ரி எட்டாயிரத்தி அறநூறுரூபா. இப்போ நான் காமிச்சின்னு இருக்கிற இந்த சேல்ரி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கழித்து, உங்க எல்லாருக்குமே தெரியும் ஸ்டார்டிங்கில் கம்மியான சேல்ரி அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்து கரெக்டாக ஒன் இயர் கழித்து அடிப்படை ஊதியம் பேசிக் சேல்ரி வந்து எட்டாயிரத்தி அறநூறுபா. நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்துருப்பீங்க, எட்டாயிரத்தி அறநூறுபா. அதுக்கப்புறம் அகவிலைப்படி ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஓகேவா. அதில் வந்து நாலாயிரத்தி முந்நூறுரூபா. இந்த பேசிக் சேலரியில் அகவிலைப்படி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுப்பாங்க, அது வந்து ஒரு நாலாயிரத்தி முந்நூறுரூபா. அதுக்கப்புறம் வீட்டு வாடகைக்குன்ட்டு ஒரு எட்நூற்றி அறுபது ரூபா வந்து கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கடைப்படி அப்படின்ட்டு அது ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் மருத்துவப்படி அப்படின்ட்டு இது ஒரு முந்நூறுரூபா, ஓகேங்களா. இந்த மாதிரி சேர்த்து மொத்தம் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி அறுபது ரூபாய் சேல்ரி கிடைக்கும். இது வந்து சேல்ஸ்மேனோட சேல்ரி ஸ்லிப்பு ஒன் இயர் கழிச்சு, ஓகேங்களா. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடுத்த ஊதிய உயர்வு நாள் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒன் இயர் ஒன்ஸ் இதை வந்து ஏற்றிட்டே இருப்பாங்க இல்லையா, அதனோட டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சேல்ஸ்மேன் பேக்கர்துமே நான் செப்பரேட்டாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ரொம்ப வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன், நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து தெரியப்படுத்துங்க. எல்லாருமே வந்து இதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால் இது எல்லாருமே வந்து கேட்டுன்னு இருந்தீங்க. அதுக்கு தான் அஃபிஷியலாக வாங்கி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இல்லைனாலும் பிஎஸ்டிஎம் வேணும்னாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணலாம். ஓகேவா? இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.